Hi viewers, cloud news Tamil top சேனலில் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நான் சதீஷ். இன்றைக்கி நம்ம எபிசோடில் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியேற்று விழாவானது வந்து சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அவர்களது தலைமையகத்தில் வந்து நடைபெற்றது. அதே நேரத்தில் வந்து அவர்களுடைய கழக பாடலையும் வெளியிட்டு வந்து பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடப்பட்டது அந்த விழாவானது. சரி, இப்படி இருக்கும்போது அந்த அனைத்து கட்சிகளுமே ஒரு எதிர்பார்த்து வந்த நிலையில் அந்த கொடியில் வந்து என்ன மாதிரியான அம்சங்கள், என்ன மாதிரியான நிறங்கள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாத்தினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதை வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அதில் இருக்குது அப்படிங்கிறது. அதே போல் இது வந்து ஒரு 2026 அரசியல் களத்தில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து, அதாவது தாக்கம் அப்படிங்கிறது வந்து வாக்கு சதவீதத்தை வந்து பிரிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சரி, அது வந்து அரசியல் களத்தில் வந்து இவங்க இறங்கி களம் காணும்போது வந்து நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது. சரி, இப்போ அந்த கொடியில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த கொடியில் பார்த்தீங்க அப்படின்னா 6 வகையான கலர்கள், வண்ணங்கள் வந்து இருக்குது. என்னென்ன வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், சாம்பல், நீலம், பச்சை மற்றும் ஊதா வண்ணங்கள் வந்து மொத்தமாக 6 வண்ணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக யானை வந்து ரெண்டு புறமும் வந்து சாம்பல் நிறத்தில் இருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிம்பலினுடைய சாராம்சத்தை வந்து என்ன மாதிரி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, யானை வந்து வெற்றி போராட்ட குணம் வளமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து இந்த கொடி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு புறங்கள் யானை இருக்கும் பட்சத்தில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான மலர், இருபுறங்களிலும் யானை இருக்குது, 2 யானைகள். அதே போல் நடுவில் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து ஒரு மலர் வந்து இருக்குது. அது என்ன மலர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பழந்தமிழ் போரில் வென்ற பிறகு சூடும் மலராமா, பழந்தமிழர் போரில் வென்ற பிறகு சூடும் மலர் வாகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வாகை மலர் தான் வந்து இந்த கொடியினுடைய நடுவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து தொல்காப்பியத்தில் இதை பற்றியான விளக்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதையடுத்து இந்த மலரின் சுற்றியும் வந்து நட்சத்திரங்கள் 23 பச்சை நட்சத்திரங்கள், 5 நீல நிற நட்சத்திரங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கான விளக்கம் அனைத்தையுமே வந்து அவர்களோட முதல் மாநாட்டில் வந்து அவர்களோட கட்சி தலைவர் அறிவிப்பார். அதனுடைய விளக்கமெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து அவங்க இந்த கொடியேற்று விழாவில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, அது அனைத்துமே வந்து அவங்க அறிவிக்கும் போது வந்து அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு வந்து நமக்கு கிடைச்சிருக்க தகவல்கள் வந்து நம்ம பார்க்க முடிஞ்ச அளவுக்கு இது மட்டுமே வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி சமூக வலைதளங்கள்லேயும் வந்து இதை பற்றியான விளக்கங்கள் சொல்லப்பட்டுட்ருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஸ்டேட்யூண்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.